சென்னையின் Top 10 எம்.எல்.ஏக்கள் பட்டியலில் 7வது இடத்துல இருக்கிறது சோழிங்கநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ். சோழிங்கநல்லூரின் செழிப்பு அரவிந்த் ரமேஷின் உழைப்புன்னு சொல்லும் அளவிற்கு அந்த தொகுதியை சிறப்பா வளர்த்தெடுத்திருக்காரு அரவிந்த் ரமேஷ். கடந்த 10-15 வருஷங்கள்ல சோழிங்கநல்லூர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத நாங்க சொல்லிதான் தெரியணுமா என்ன?
சென்னையின் தென்பகுதியை சேர்ந்த சோழிங்கநல்லூர் ஒரு காலத்தில் அழகு நிறைந்த கிராமம். ஆனால் இன்றோ தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தகவல் தொழில்நுட்ப களஞ்சியம். அந்த கிராமம் இத்தனை மாடர்ன் சிட்டியாக வளரும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. சோழிங்கநல்லூரில் வசிப்பதே லக்ஸூரி வாழ்க்கை என்றாகி போனது இன்று. வேலை தேடி எத்தனையோ பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் சோழிங்கநல்லூர் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் சேர்த்தே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அந்த வகையில் கல்வி, மருத்துவம், சாலை, குடிநீர், மின்சாரம் என அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் அந்த தொகுதியின் திமுக எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ். ஐடி காரிடரின் மையப்பகுதியான சோழிங்கநல்லூரில் பல பன்னாட்டு நிறுவனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. ரியல் எஸ்டேட் தொழிலும் கொடிகட்டி பறக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் இங்கு ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கின்றன. சோழிங்கநல்லூர், பெருங்குடி, காரப்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பிற பகுதிகளுடன் சிறந்த சாலை இணைப்பை மிகச் சிறப்பாகவே செப்பனிட்டிருக்கிறார் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ். சோழிங்கநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கலை அரங்கமும் 20 லட்சம் மதிப்பீட்டில் சமையல் கூடமும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. கண்ணகி நகரில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலமைச்சர் திறனகம் என்ற நவீன தொழில் பயிற்சி மையம் அமைக்கப்படுகிறது. சோழிங்கநல்லூர் கங்கையம்மன் கோவில் தெரு விரிவாக்கத்தில் 7 ஏக்கர் பரப்பளவில் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பெரிய விளையாட்டு பூங்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் கோரிக்கையை ஏற்று ஒக்கியம் துரைப்பாக்கம் எழில்நகர் பகுதியில் 6000 குடியிருப்புகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த 40 கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இதேபோல பெரும்பாக்கத்தில் உள்ள குடியிருப்புகளுக்கு 70 கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட ECR கலைஞர் கருணாநிதி இணைப்புச் சாலையில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. பெரும்பாக்கம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப் பகுதியில் 47,44,000 ரூபாய் மதிப்பீட்டில் 8 இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. சோழிங்கநல்லூர் மாதிரி பள்ளிக்கூடச் சாலையில் 2024-25 ஆண்டு மூலதன நிதியில் இருந்து 36 புதிய மின்கம்பங்கள் மற்றும் LED விளக்குகள் நிறுவப்பட்டிருக்கின்றன.
செம்மஞ்சேரி இரட்டைக்குட்டை தாங்கல் குளத்தை தூர்வாரி அதன் கொள்ளளவை அதிகரிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளில் வசிக்கும் 53 பாலூட்டும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் 296 பேருக்கு நிரந்தர குடியிருப்பு ஆணைகள் மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்படி எங்கு பார்த்தாலும் அரவிந்த் ரமேஷின் திட்டங்களே அவரது அடுத்த வெற்றியையும் பறைசாற்ற தவறவில்லை.